வேஸ்ட்டாக போகிற ஒரு கண்டெய்னரை எடுத்து அதில் இந்த செடியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதோ இது பார்க்குறீங்களா, இது ஒரு கண்டெய்னர். இது வந்து வேஸ்ட்டாக போகிற ஒரு கண்டெய்னர். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர பொருட்களையும் இருக்கிற ஒரு பொருள் இது. இதை வந்து நம்ம வேஸ்ட்டாக போடாமல் இதில் ஒரு செடி எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம இதை சுற்றூரும் இப்படி ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்படி கோடு போட்டுக்கணும்னா இதுக்கு அப்படியே சுற்றி நல்லா வர மாதிரி இந்த கோடு போட்டுக்கிட்டு நீ எடுக்கணும். நான் வந்து நெருப்பில் காய்ச்சிருக்கேன். இதை கட் பண்ணுறதுக்கு தேவையானது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி இப்போ இது நல்லா காஞ்சிச்சு. இந்த ஒரு பொருள், அதாவது இந்த கத்திரி, வேஸ்ட்டாக போன கத்திரி, இது எல்லாமே வேஸ்ட்டாக போனது தான். இதையும் யூஸ்க்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம சந்து குத்திக்குவோம். இடத்துலையும் ஹோல்ஸ் போட்டுக்குவோம் நம்ம. பாருங்கள், இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்குவோம். அதனால் இப்படி எல்லா இடத்துலையும் ஹோல்ஸ் போட்டுக்கணும். இப்போது இந்த இடத்துல மார்க்கு பண்ணியிருக்கேன். இது பாருங்க, இதோ இந்த இடத்துல பண்ணியிருக்கேன் மார்க்கு. இப்போ இதை கட் பண்ணிக்குவோம். சரியா போச்சு. இது தனியாக, கண்டெய்னர் தனியாக எல்லாம் வந்தாச்சு. இப்போது வந்துச்சிங்களா? ஈஸியாக கட் பண்ணி எடுத்துட்டோம்.
இப்போது இது வந்து எல்லா இடத்துலையும் சந்து குத்தியாச்சு. இந்த இடம் அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்ன அழகாக எப்படி இருந்த கண்டெய்னரை என்ன சூப்பராக பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம செடி வச்சுக்கலாம். என்ன செடி வைக்கலான்னா, நான் வந்து கனகாமரம் செடி வைக்க போகிறேன். பாருங்கள், இது நம்ம தோட்டத்தில் வந்த கனகாமரம் செடி. இதை இப்போ மண் வாரி இதில் ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம சாதா மண்ணே போட்டுக்கலாம், வேறு எந்த மண்ணும் போடக்கூடாது. இந்த மண் நல்லா உதிர்த்து வச்சுக்கோங்க. அளவுக்கு சரியாக போச்சு. இப்போது செடி வச்சுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தண்ணி ஊற்றிட்டா சரியாக போச்சு. இது என்னோடய ப்ரிப்ரேஷன். இது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். வேஸ்ட்டாக போகிற கண்டெய்னர் எடுத்து சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். செடியை வச்சு முடிச்சிட்டேன். தண்ணியும் ஊற்றிட்டேன் எல்லாம். இது இப்போ இனிமேல் நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும். இப்போ எந்த உரமும் போடக்கூடாது. ஒரு மாதம் கழித்து உரம் போட்டோம்னா செடி.
ஃப்ரெண்ட்ஸ், அது கட் பண்ண மிச்சம் இருக்குது இல்லைங்களா, இதை சுற்றி இருக்குது பாருங்கள். இதை சுற்றி கட் பண்ணிக்கலாம். நம்ம இதை சுற்றி கட் பண்ணிக்கணும் வந்துடணும். கட் பண்ணி நம்ம அது ஒரு பொருள், ஒரு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இதை.
இருக்கிற சுத்தூரம் கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போது இது ரவுண்டாக, ஓ எங்கள் பேரன் வேஸ்ட்டாக போகிற ஒரு கண்டெய்னரில் எத்தனை விதமாக நம்ம செஞ்சுக்கிறோன்னு பாருங்கள். ஸ்டீலில் வாங்குகிறோம். இது மாதிரி நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தவளையை எடுத்து கீழே வைக்கிறோம் இல்லையா, கீழே இந்த இடத்துல வச்சா கலர் ஆகிடுது, ஏதோ கருப்பாயிடுது பார்த்தீங்க டைல்ஸு. அதனால் இத்தை இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு குடத்தை எடுத்து இது மேலே வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ அந்த இடம்லாம் டைல்ஸ் எல்லாம் கருப்பு கருப்பாக ஆகாமல் இருக்கும். இது இருக்குது பாருங்கள், அது கீழே வச்சுட்டேன் பாருங்கள். கரெக்டாக தெரியுதுங்களா? இது மாதிரி நம்ம யூஸ் ஆகும் பாருங்கள். இதுக்கு நம்ம சில்வரில் வாங்குறதுன்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்கணும். இப்போ இந்த கண்டெய்னர் வேஸ்ட்டாக போச்சு, இதை எடுத்து இது மேலே வச்சுட்டேன். இப்போது யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல, இந்த தரையும் வந்து அழுக்காகாமல் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வேஸ்ட்டாக போன பொருள் இரண்டு தேவை.